என் தங்கச்சியோட ஃபங்க்ஷனுக்கு என்னால் போக முடியல, வீடு வரைக்கும் வந்து அழைச்சிருக்காங்க, இருந்தாலும் நீங்கள் போகலையா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கேட்பீங்க. அதுக்கு 3 காரணம் இருக்கு, எல்லாமே வரிசையாக சொல்கிறேன். ஆக்சுவலாக என் தங்கச்சி மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனை அவங்க குலதெய்வம் கோயிலில் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என் தங்கச்சி ஃபேமிலியோட குலதெய்வம் கோயில் வெளியூரில் இருக்கு. அதுவும் 6 மணிக்கே எல்லாரும் அங்கே வந்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக நம்ம ரெயின்சிகா பாப்பாவை காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு ரெடி பண்ணிட்டு கூட்டிட்டு போகணும் அப்படின்றது நடக்காத விஷயம். நீங்கள் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துருங்க, நான் உங்க வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி என்கிட்ட சொன்னாங்க. என் தங்கச்சி ஃபங்க்ஷன் வச்சு அதே டைம்ல தான் நமக்கு ஏகப்பட்ட போட்டோ ஃப்ரேம் ஆர்டர்ஸ் வந்திருக்குது. பாருங்க, மலை மாதிரி அட்டைப்பெட்டி குவிஞ்சிருக்குது. இது எல்லாமே பேக் பண்ணி நம்ம கொரியர் அனுப்பணும். அப்படி கொரியர் அனுப்புறதுக்கு நம்ம லேட் பண்ணிட்டோம் அப்படின்னா கஸ்டமர் நம்ம மேல கோவிச்சுக்காங்க, ஏங்க லேட்டா அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி. நம்ம கஸ்டமர் நம்ம மேல கோவிச்சுக்க கூடாது. நம்ம ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கொரியர் ஆஃபீஸ்ல கொண்டு போய் பொருள்லாம் வச்சிடலாம். வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் தங்கச்சி வீட்டுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க ஃபேமிலி போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.